அதிகமா ஒரு விஷயம் சொல்லிட்டே இருக்காங்க. எச்சினி அப்படின்றது வந்து ஒரு பெண், ஒரு பெண்ணோட உருவம் தான் எச்சினி அப்படின்றப்ப கல்யாணம் ஆகாத ஆண்கள் இருக்க வீட்டுல வந்து எச்சினி வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா. <clears throat> ம். ம்.
சோ இது உண்மையா சாமி?
அம்மா, எச்சினி வந்து தெய்வ சக்தி போல அது ஒரு சக்தி.
ம்.
புரியுதம்மா? நம்ம என்ன தெய்வத்துக்கு வழங்க போகிறோம் అనేది எல்லாத்துக்கும் தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது.
ம்.
ஏதோ சும்மா தெரியாத ஆள் கூட இப்போ எச்சினை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு கூட இந்த மாதிரி எச்சின்னு கூப்பிடுறாங்க.
ம். ம்.
ஆனால் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி யாருக்கு யாருக்கு கல்யாணம் ஆகலையோ, ஆணுக்கு ஆகலையா, பெண் எச்சினி வச்சுட்டு கூட பூஜை பண்ணிக்கலாம்.
ம். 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 ம்.
அது ஒரு தப்பான விஷயம் எதுவுமே கிடையாது.
ஓகே.
ஆனால் அப்படி வச்சுக்கிட்டா இந்த எச்சினி அவங்களை என்ன பண்ணுமோன்னு ஒரு பயம்.
ம். ம். ம்.
புரியுதம்மா?
புரியுது.
இதுக்கு என்னன்னா ஆணுக்கு பெண்ணுக்கு வந்து ஆகர்ஷணம் இருக்கும்.
ம்.
என்ன இருக்கும்? ஆகர்ஷணை.
ஓகே.
ஆகர்ஷணைன்னா ஒரு ஆள் பார்த்தா ஒரு ஆளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு கனெக்டிவிட்டி, ஆமாம், இருக்கும்.
ஈர்ப்பு இருக்கும். ம். ம்.
அதே மாதிரி இந்த யக்ஷினி வந்து கல்யாணம் ஆகாத ஆணுங்களும் வீட்டில் வந்து கூட இது வச்சு பூஜைலாம் பண்ணலாம்.
ம். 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 ம்.
இதனால பெருசாக வந்து பாதிப்பு అనేది எதுவுமே இருக்காது.
ம்.
ஆனால் இது வச்சு நிறைய பேர் வந்து கெட்டது செய்வாங்க.
ம். ஓகே.
நல்லது பண்ணலாமான்னு நினச்சி வீட்டில் வச்சு பூஜை செஞ்சால் நல்லது நடக்கும்.
ம்.
அதே கெட்டது மாதிரி வேணுமானு செஞ்ச மாதிரின்னா கெட்டது நடக்கும் அம்மா.
ம். ஓகே.
அதை பற்றி வந்து நிறைய விஷயங்கள் இன்னும் இருக்குது. அதுவும் நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன், கேளுங்க.
ம். ம். இப்ப வந்து நெறைய பேர் வந்து ஆக்சுவலா சொல்றாங்க, எச்சினி வந்து நெறைய இடங்கள்ல வேல பார்க்காது.
ஆமாம்,
ஏன்னா வந்து அது ஒரு பெண் தெய்வம்.
ஆமாம்.
அத வந்து வசியப்படுத்தி நம்ம இப்ப வந்து மாந்திரீகத்துக்கு, தாந்திரீகத்துக்கு, இந்த மாதிரி இந்த செய்வினை பண்றதுக்கு, செய்வினை எடுக்கிறதுக்கு, இந்த மாதிரி நெறைய விஷயங்களுக்கு வந்து எச்சினிய நம்ம யூஸ் பண்றோம்.
ம். ம்.
ஸோ எச்சினிய வச்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமாம்.
ஸோ அத பத்தின உங்களோட கருத்து என்ன?
ம். அம்மா, எச்சினி வச்சு டோட்டலாக உங்களுக்கு என்ன வேணுமோ, ஒரு அண்ணனை மாதிரி, ஒரு தங்காச்சி மாதிரி, வீட்டில் ஒரு சகோதர மாதிரி எச்சினை வச்சு எல்லாமே பண்ணலாம்.
ம். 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 ஓகே.
அப்படியே எச்சினை வச்சு கூட கெட்டது செய்யலாம்.
ம். ம்.
புரியுதம்மா?
ம்.
ஒரு ஆளுனை கூட தூக்கலாம்.
ம்.
இப்படி போனால் எல்லாமே பண்ணலாம்.
ம். ம்.
நானும் வந்து இந்த குலத்தொழிலில் வந்துட்டு நான் இந்த மாதிரி நிறையா இடத்துக்களில் போய் என்னோட கண்ணால் பார்த்துருக்கேன்.
ம். ம். ம்.
ஒரு அண்ணன் வந்து எச்சினை வச்சுட்டு கெட்டது செஞ்சு வச்சிருக்கிறான்.
ம். ஓகே.
அதே ஒரு அண்ணன் ஒரு தம்பிக்கு செஞ்சு வச்சிருக்கிறான்.
ம்.
இந்த மாதிரி தகவல் வந்து எங்ககிட்ட நிறையாவே வந்திருக்கு.
ம்.
இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதற்கு கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.